கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை தேவன் காண செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்குமாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும். உலக பிரகாரமா பாத்தீங்கன்னா இது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. காத்தும் இல்லை, மழையும் இல்லை, ஆனா எப்படி ஒரு பள்ளத்தாக்கு நிரம்புகிற அளவுக்கு தண்ணீர் வரும்? இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகமான வாக்குத்தத்தங்களை நம்ம பார்க்கிறது உலக பிரகாரமாக அல்லது மாம்ச பிரகாரமாக பார்த்தீங்க அப்படின்னா சில வாக்குத்தத்தங்கள் புரியாது நமக்கு, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் சகலத்தையும் நிதானித்தறிகிறான் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். நீங்க ஒரு காரியத்துக்காக ஆண்டவரிடத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவர் பதில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை, நான் இதை உனக்கு செய்திருவேன், இதை கண்டிப்பா நான் வாய்க்க பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா நீங்க பாக்குறீங்க, அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுவதற்கான எந்த சூழ்நிலையுமே இல்லை. எல்லாமே வித்தியாசமான சூழ்நிலையா இருக்கு, எல்லாமே மாறுபட்ட காரியமா இருக்குது. இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே. ஒரு கேள்வியோடு கூட தானே இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, அப்புறம் எப்படிப்பா பள்ளத்தாக்கள் நிரம்புற அளவுக்கு தண்ணீர் வரும்? ஆண்டவருடைய கிரியைகளை உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க. இதுதாங்க ஆண்டவருடைய கிரியை. அந்த நாட்களிலே தீர்க்கதரிசி மூலமாய் வந்த ஒரு வார்த்தையே அதுதான். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க காத்தையும் பார்க்க மாட்டேன், எந்த சூழ்நிலையுமே இருக்காது. நீங்க கடந்து போகிற பாதையில, நீங்க போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலைமையில ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கும் இப்ப நீங்க கடந்து போற சூழ்நிலைக்கு எந்த சம்பந்தமே இருக்கிறது. அதே போல ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கான ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, இதுதான் உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைமை. எதுவுமே இல்லை, ஆனா ஆண்டவரால் உருவாக்க முடியும். இந்த இடத்துல அதை தான் நீங்க விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நீங்க சொன்ன வார்த்தைக்கும் சரி, இப்ப நடக்கிற சூழ்நிலைக்கும் சரி, நான் கடந்து போற பாதைக்கும் ஒரு சம்பந்தமே இல்லை.
சம்பந்தம் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அநேகமான நேரங்கள்ல நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்குமான சாத்தியக்கூறுகள் சரியா இருந்தாதான் சில விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறோம். இல்லைங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் சாத்தியக்கூறுகளே இருக்காது, சூழ்நிலையே இருக்காது. இது நடக்குங்கிறக்கான எந்த ஒரு சூழ்நிலையுமே இருக்காது. ஆனா அப்பதான் ஆண்டவர் தன்னுடைய கிரியைகளை ஆரம்பிப்பார். ஏன்னா சில நேரங்கள்ல மனிதர்களுடைய வழக்கப்படி, மனிதர்களுடைய காரியங்கள் படி எல்லாமே கரெக்டா, சுச்சுவேஷன் எல்லாமே கரெக்டா இருந்தாதான் இந்த சம்பவம் நடக்கும். இப்படின்னு எல்லாம் திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஒரு காரியம். ஆனா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, காத்தும் இருக்காது, மழையும் இருக்காது. ஆனா என்ன செய்யும்னா, பள்ளத்தாக்கள் தண்ணீரால நிரம்பும். அந்த பள்ளத்தாக்கு தண்ணீரை நிரம்புறதை வச்சு உங்க மாடு மாடுகள் மிருக ஜீவன்கள் எல்லாமே தண்ணீர் குடிக்கிற அளவுக்கு அது வந்து முழுவதுமாக ஆசீர்வாதமான ஒரு வாசலை அது திறந்து கொடுக்கும்ன்றது. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க கடந்து போற சூழ்நிலையா இருக்கட்டும், ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டார்ல, ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார்ல. ஆனா நீங்க சூழ்நிலையை பாக்குறீங்க, சூழ்நிலை ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, சூழ்நிலை ஒண்ணுமே இருக்காதுப்பா, அதுதான் நான் கிரியை செய்ய போகிற இடம். ஆனா நம்ம நிறைய நேரங்கள்ல என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு சொன்னாரு அப்படின்னா அது செய்யறதுக்கான ஒரு சாத்தியக்கூறான சூழ்நிலை எல்லாம் கரெக்டா வரணும், எல்லா காரியங்களும் நடந்து முடிஞ்சு கரெக்டா போனா மட்டும்தான் இந்த வார்த்தை நிறைவேறும்னு நம்ம நிறைய நேரங்கள்ல நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஒரு வேலையை செய்யணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா அந்த சூழ்நிலையை புரட்டி போடுறதுக்கு அவருக்கு ஒரு நிமிஷம் போதுமானது. ஏனென்றால் உலகமும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. ஏன்னா அவர் தான் அதை உண்டாக்கி இருக்கிறார். அவருக்கு வந்து உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப லேசான காரியம். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற சூழ்நிலையில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஆண்டவர் செய்வதற்கான சூழ்நிலையே இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நடக்கிறதுக்கான சூழ்நிலைன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டவர் நாம் ஆராதிக்கிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் முழுவதுமாக நிறைவேறும். இன்னைக்கு நீங்க நிக்கிற சூழ்நிலைமையில ஒண்ணுமே வழி இல்லை, ஒரு வருமானத்துக்கான வழி இல்லை, இல்ல எந்த ஒரு காரியத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்துக்கோ ஒரு முன்னேற்றத்துக்கான வழியே தெரியல, அப்படிதாங்க நாங்க தவித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், எங்க இருந்து எப்படிப்பட்ட உதவி வரும்னு சொல்லி நீங்க சில இடங்கள்ல எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்த்த சூழ்நிலைகள்ல இருந்தெல்லாம் வரல. ஆண்டவர் சொல்றாரு, உங்க உயர்வுக்கான உங்க ஆசீர்வாதத்துக்கான வழி நீங்க நினைக்கிற பாதையிலிருந்து கிடையாது. அதை விட கர்த்தர் வச்சிருக்கிற வேறு வழியில கர்த்தர் அதை உங்களுக்கு கொண்டு வந்து கர்த்தர் கொடுப்பார். இதுதான் தேவ திட்டம். நம்ம சில பாதைகளை போட்டு வச்சுட்டு இது இப்படி இப்படி எல்லாம் இந்த ஸ்டெப்புக்கு நடந்தா மட்டும்தான் இந்த காரியம் நடக்கிறதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நீங்க நிறைய நேரத்துல நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் நிறைய காரியங்கள் தடையும் தாமதமுமாய் நிற்கிறது. ஆண்டவருடைய பாதத்துல ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்ம விட்டு கொடுக்கும் போது அவர் கொடுக்கிற பாதை வந்து இப்படித்தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் எப்படி வேண்டுமானாலும் தன் காரியத்தை நடத்துகிறவர். அதை தான் இந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காத்தையும் பார்க்க மாட்ட, மழையையும் பார்க்க மாட்ட, அப்புறம் எப்படி பள்ளத்தாக்கு நிரம்பும்? அது தேவனுடைய வார்த்தை.
தேவனால் அது கூடும். இதுதான் தேவனுக்குள்ளாக நீங்க வைக்கிற விசுவாசம். சூழ்நிலை ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாமே வித்தியாசமா நிக்குது, ஆனா ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டாரு, கண்டிப்பா அது நிறைவேறும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தை தான் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துல இன்றைக்கு நாம நிற்போமானால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி கொடுப்பார். உங்க வாழ்க்கையிலையும் இன்னைக்கு சூழ்நிலை எதுவுமே இல்லை, ஒரு காரியம் கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுவதற்கோ, இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கோ, நன்மை கிடைக்கிறதுக்கோ, உங்க குடும்பத்துல சில மாற்றங்கள் வருவதற்கோ வழியே இல்லைன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு, வழி இல்லாத இதான் இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் தன்னுடைய கிரியைகளை காண்பிப்பார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை உங்க வாழ்க்கையில காண்பிக்க விரும்புகிறார். எனவே நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் வாய்க்கால்கள் நிரம்பும். உங்கள் வாய்க்கால்கள் நிரம்பி வழிஞ்சு ஓடக்கூடிய ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை நிச்சயமாய் நிரப்புவார். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற தேவனை பாருங்க. நிச்சயமா இப்படி போன்ற வாக்குத்தத்தங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் கொடுத்து நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுகிற ஒரு நல்ல ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அப்பா, சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லையே, நாங்கள் என்ன செய்வது என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிற உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அசைவை கண்டு வருவீராக. இந்த வார்த்தையின்படி நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் அப்பா பள்ளத்தாக்கள் நிரம்பத்தக்கதான தண்ணீர் ஓடும்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்களேப்பா, அந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்போ அவங்க நிக்கிற சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லாம இருந்தாலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க இறங்கி வந்து சூழ்நிலைகளை மாற்றுங்கப்பா, தடைகளை மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினால அப்படி ஒரு விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள கர்த்தர் துளிர்விட பண்ணுவீராக. தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். ஒரு விடுதலையோடு கூட ஒரு அற்புதத்தை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீர் உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணி இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் காண்பித்து கொடுத்து நீர் சர்வ வல்லவர் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.